வணக்கம், வாழ்க வளமுடன். தலவிருட்சம் தெய்வீக மூலிகைகள் அதன் பயன் இந்த தொடரில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அருள்மிகு ஸ்ரீ ஆவுடை நாயகி உடனுறை அருள்மிகு சத்யாகிரீஸ்வரர் கோயிலின் தலவிருட்சமாக இருக்கும் கள்ளத்தி மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். கள்ளத்தி மரத்தை சொர்க்க மரம், லட்சுமி மரம் என்றெல்லாம் முன்னோர்கள் சொல்கிறாங்க. இம்மரத்தின் இலை, விதை, வேர், கனி, கனியின் தோல் ஆகியவை ஆங்கில மருத்துவத்துக்கும் இயற்கை மருத்துவத்துக்கும் மிகவும் பயன்படும். இம்மரத்தின் அனைத்து பாகங்களுமே மனிதர்களுக்கு பயன் தருவதாக உள்ளது. இதன் விதையிலிருந்து செயற்கை நெய் தயாரிக்கப்பட்டு அமெரிக்க நாடுகள் மக்கள் தங்கள் வீடுகளில் பயன்படுத்துகிறார்கள். மருத்துவ பொருள்கள், இயற்கை சோப் தயாரிப்பு, மெழுகு சாயம் மற்றும் எண்ணெய் தயாரிப்பில் இந்த மரத்தின் விதைகள் பயன்படுகின்றன. இதன் விதைகள் கால்நடைகளுக்கு தீவனமாக புண்ணாக்கிலும் சேர்க்கப்படுகிறது. மேலும் இயற்கை உரமாகவும் பயன்படுகிறது. இத்தனை தன்மைகள் கொண்ட நன்மைகள் பல படைத்த இந்த மரத்தை நம்ம ஏன் கோயிலில் கொண்டு போய் வச்சாங்கன்னா, மனிதர்களின் புற்றுநோயை போக்கும் ஆற்றல் கள்ளத்தி மரத்தின் இலைகள் மற்றும் மரப்பட்டைகளில் இருப்பது அறிவியலின் கண்டுபிடிப்பு. இப்போது பயன்படுத்தும் முறை என்ன பார்த்தோம்னா, லட்சுமி மரம், சீமரூபா மரம் என்றெல்லாம் அழைக்கப்படும் கள்ளத்தி மரத்தில் உள்ள அரிய வகை ஒரு தாது பொருள் புற்றுநோய்களின் பாதிப்பை தடுத்து குணமாக்குகிறது என்கிறார்கள். லட்சுமி மரத்தின் இலைகளை சேகரித்து அவற்றை நன்கு அலசி சிறிது தண்ணீரில் இட்டு நன்கு கொதிக்க வைத்து வ வடித்து அந்த தண்ணீரை எடுத்து தினமும் இருவேளை பருகி வர விரைவில் உடலில் உள்ள பாதிப்புகள் மெல்ல மெல்ல விலகும் என உணர முடிகிறது. உலகில் தினந்தோறும் வாகனங்களால் ஏற்படும் புகை மற்றும் தொழிற்சாலை நச்சு புகை போன்றவற்றால் ஏற்படும் நச்சு காற்றில் கலந்து பூமியின் வெப்பநிலையை அதிகமாக சூடாக்கி காற்று மண்டலத்தை மாசுபடுத்துகிறது. இதனால் மனிதர்களின் சுவாத்த சுவாச காற்றில் நச்சு மாசுக்கள் கலக்கும் அபாயம் ஏற்படுகிறது. இது போன்ற நிலைகளில் தடுக்கவே மரம் வளர்ப்பதை ஊக்குவித்து வருகின்றனர். இத்தகைய சிறப்புமிக்க மரம் இன்னும் பலரால் அறியப்படாமல் இருக்கிறது. இம்மரத்தின் அனைத்து பாகங்களும் நம் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் குணப்படுத்த உதவுகிறது. மருத்துவத்துக்கு ஏற்ற மருந்தாக விதைக்கும் விதையிலிருந்து காய்ந்த இலை வரை பயன்படுத்தப்படுகிறது. சொர்க்க மரம் என்று சீமரூபா தனக்கென ஒரு இடத்தை இயற்கை மருத்துவத்தில் மற்றும் ஆங்கில மருத்துவத்திலும் பெற்றுள்ளது.
சீமரூபா வளர்ப்பு இப்போது தமிழகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பரவி வருகிறது. இப்போது குறிப்பிடத்தக்க அளவில் விதை, வேர், கனி, கனியின் தோல் ஆகியவற்றை ஆங்கில மருத்துவத்துக்கும் இயற்கை மருத்துவத்துக்கும் பயன்படுத்துவதால் இப்போது மக்கள் இந்த மரத்தை பயிர் செய்ய ஆரம்பித்துள்ளனர். இந்த மரத்தோட பகுதிகள் தீவனமாகவும் இயற்கை உரமாகவும் பயன்படுகிறது. இந்த மாதிரி பல நன்மைகள் உள்ள மரம், குறிப்பாக புற்றுநோயை குணப்படுத்தும் ஆற்றல் உள்ள இந்த சீமரூபா மரத்தை நமது முன்னோர்கள் கோயிலில் தலவிருட்சமாக வைத்து பாதுகாத்துள்ளனர். வாழ்க வளமுடன்.